எவருக்கு நன்மை செய்ய அல்லாஹ் நாடவில்லையோ அவருக்கு எந்த சோதனையும் இல்லை. நோயும் ஒரு சோதனை தானே என்பதையும் நான் இங்கே சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நமக்கு தெரிந்தவர்களிடம் நலம் விசாரிக்கின்ற போது பலரும் பொதுவாக சொல்கின்ற பதில், எப்ப பார்த்தாலும் ஏதாவது நோய், நிம்மதியின்மை, இது மாதிரி உண்டான சோதனைகள் இருப்பதாக சொல்லிக் கொள்வதுண்டு. ஏதோ இந்த உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த சோதனைகளும் துன்பங்களும் தங்களுக்கே வந்துவிட்டது போல் அவர்கள் சொல்வதுண்டு. உண்மையில் நோய் என்பது என்ன, சோதனை என்பது என்ன? அது படைத்தவனுடைய அருளா? அதனால் மனிதன் நிம்மதி பெற வேண்டுமா அல்லது துக்கப்பட வேண்டுமா என்றால், நோய் என்பது படைத்தவனுடைய ஒரு வகை அருளாகும். ஒருவர் நோயினால் எப்படி இருக்க வேண்டும் என்பதை மிக தெளிவாக இஸ்லாம் எடுத்துரைக்கிறது. நோய்வாய்ப்பட்டு கடைசி தருவாயிலே கிடந்த ஒரு வாலிபரிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டபோது, அல்லாஹுடைய தூதர் அவர்களே, அல்லாஹுவின் அருளை நம்பிக்கை வைத்தவனாகவும் என் பாவங்களை நினைத்து பயந்தவனாகவும் இருக்கிறேன் என்று குறிப்பிட்டார். இந்த இரண்டு சிந்தனையையும் எந்த மனிதனுடைய உள்ளத்தில் அமையப்பெற்று விடுகின்றனவோ அல்லாஹ் அவருடைய நம்பிக்கைக்கு மோசம் செய்வதில்லை, அவர் பயப்படுவதிலே இருந்து பாதுகாப்பும் அவருக்கு வழங்குகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நோய் மூலம் உடலாலும் உள்ளத்தாலும் மனிதன் அடைகின்ற பலாபலன்கள் ஏராளம் இருக்கின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு நம்பிக்கையாளனுக்கு எந்த ஒரு சிறிய சோதனையோ கவலையோ துக்கமோ ஒரு முள் குத்துவதால் வருகின்ற சிறிய வேதனையோ எது வந்தாலும் சரி, அதன் மூலம் அவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பதைத்தான் இங்கே கருத்தில் கொள்ள வேண்டும். அதன் மூலமாக அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது என்பது நிதர்சனமான உண்மை. ஒரு நம்பிக்கையாளர் தன்னுடைய குடும்பம், குழந்தைகள், தன் செல்வம் இவற்றில் தொடர்ந்து சோதிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறார் என்றால் அல்லாஹுவை மறுமையில் சந்திக்கின்ற போது அவருடைய வினைப்பட்டியலில் எந்த தவறும் இருக்காது, எந்த பாவங்களும் குற்றங்களும் இருக்காது என்றும் இஸ்லாம் அறிவுறுத்துகிறது. ஒருவர் பாவங்கள் செய்து அவை மன்னிக்கப்பட அவர் வேறு முயற்சிகள் செய்யாத போது கவலை, நோய் போன்றவற்றால் அல்லாஹ் அவரை மன்னிப்பதற்கு விரும்புகிறான். எனவேதான் அரபியிலே ஒரு பழமொழி சொல்வார்கள், சோதனைகள் மட்டும் இல்லாவிட்டால் மறுமையில் நாம் நன்மைகள் இல்லாதவர்களாக நம்மை படைத்த நீதிபதி முன்பாக நிற்போம் என்று அந்த பழமொழி தெளிவுபடுத்துகிறது. நாளை மறுமை நாளிலே ஒரு கூட்டத்தினர் இப்படி நினைப்பார்கள், உலகில் வாழ்கின்ற போது தங்களுடைய உடல்கள் இன்னும் கடுமையாக நோவினைக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தால் அதன் மூலமாக இந்த உலகத்திலே, அதாவது மறு உலகத்திலே நம்முடைய நன்மைகள் இன்னும் கணக்கிலடங்காத வகையிலே இருந்திருக்குமே என்று கூட தனக்கு இந்த உலகத்தில் நேராதிருந்த அந்த கஷ்டங்களுக்காக வேண்டி அந்த கஷ்டங்களை நினைத்து பார்த்து அவர்கள் எடுத்துரைப்பது உண்டு என்பதையும் இஸ்லாம் மிக தெளிவாக எடுத்துச் சொல்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் நோயாளியானதால் நற்செயல் எதுவும் செய்ய முடியாமல் போய்விட்டால் வானவர்கள் படைத்த ரட்சகனாகிய அல்லாஹ்விடத்திலே, யா அல்லாஹ், என்னும் பகலிலேயும் நிறைய நற்செயல்கள் செய்தார்களே, ஆனால் இவர்கள் நோயாளியாக போய்விட்டதனால் அவர்கள் மூலமாக நற்செயல்கள் செய்ய முடியவில்லையே என்பதை எடுத்துரைக்கின்ற போது, என்னுடைய அடியான் ஆரோக்கியமாக இருந்தபோது இரவும் பகலும் என்னென்ன நற்செயல்கள் செய்தாரோ அதையே இப்போது அவருக்கு நன்மையாக எழுதுங்கள் என்று படைத்த ரட்சகன் நாளை மறுமையிலே இப்படி கூறுவான் என்கின்ற செய்தியையும் நபிமொழி தொகுப்புகள் தெளிவுபடுத்தி காட்டுகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்முடைய சோதனையையும் நோயையும் நன்மைக்குரியதாக ஆக்கி வைத்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.